அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து குலாப்ஜாமுன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரவை வச்சு ஒரு குலாப்ஜாமுன் எப்படி செய்யலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பேனில் 2 கப் அளவு சுகர் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு 2 கப் அளவு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. 2 கப் சுகருக்கு 2 கப் தண்ணி ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மெல்ட் ஆகுற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நான் வந்து இன்னொரு பேனில் 2 கப் அளவு மில்க் ஆட் பண்ணியிருக்கேன். பால் வந்து நல்லா காய்ச்சினதுக்கப்புறமா நான் இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவு மில்க் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் அரை கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். நார்மல் ரவை தான், உப்புமாலாம் செய்வோம் இல்லையா, அந்த ரவை தான். அரை கப் அளவு ரவை ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறிட்டே இருங்க, கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. இது நல்லா கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகணும். இந்த மில்க் எல்லாம் ட்ரை ஆகுற வரைக்கும் நீங்கள் கிளறிட்டே இருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகிடுச்சி. இப்போ வந்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து ஆறுனதுக்கு வச்சிடலாம். இது வந்து ஒரு பிளேட்லேயோ இல்லை அப்படியோ வச்சுட்டு நல்லா ஆறுறதுக்காக வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் சுகர் சிரப்பில் கொஞ்சமாக கலர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து சாஃப்ரான் இருந்ததுன்னா அதுவும் ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். பாருங்கள், இப்போ வந்து செக் பண்ணிக்கலாம். பிசு பிசுப்பு தன்மை வர வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்து உடையணும், அது வரைக்கும் நாம் வந்து குக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது தனியாக வச்சிடலாம். சுகர் சிரப் ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து இந்த ரவை கலவையில் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இது நல்லா வந்து கையால் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கையால் அழுத்தம் கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் சாஃப்டாக வரும். பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாமே மாவு வந்து ரெடி பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போது வந்து இதுலேருந்து ஒரு சின்ன சின்ன போர்ஷனாக எடுத்து நாம் வந்து குலாப்ஜாமுன் மாதிரி செஞ்சுக்கலாம். நாம் வந்து ரவுண்டாக பால் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து இது லேசாக நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுக்காம நீங்கள் இந்த மாதிரி ரோல் பண்ணுங்கள். விரிசல் இல்லாமல் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க எல்லாமே.
பாருங்கள், நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஒன்றுத்துலேயும் விரிசல் இல்லை, விரிசல் இல்லாமல் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பேனில் ஆயில் வந்து சூடு பண்ண வச்சுட்டு இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஃப்ளேம் மீடியமில் வச்சுட்டு நாம் வந்து இந்த குலாப் ஜாமுன் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நாம் வந்து இந்த குலாப் ஜாமுன் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கிளறாமல் அப்படியே விட்டுடணும். ஒரு ஸ்பூன் வச்சு லேசாக திருப்புங்க. லேசாக திருப்புனா தான், இல்லைன்னா உடஞ்சிரும் அது. பாருங்கள், நல்லா நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நாம் வந்து குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், லேசாக திருப்பி திருப்பி போட்டு நல்லா குக் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா கலர் வந்துருச்சு. இப்போ வந்து இது வந்து சூடான சுகர் சிரப்பில் நாம் வந்து போட்டுக்கலாம். சுகர் சிரப் வந்து நீங்கள் ஆறிடுச்சுன்னா நீங்கள் மறுபடியும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுருங்க. கொஞ்சமாக இது சூடாக இருந்தால் தான் நீங்கள் வந்து இதை ஆட் பண்ணிவிட்டு 1 ஹவர் கழித்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நல்ல சூப்பரான டேஸ்டியான ஜூஸியான ரவா குலாப் ஜாமுன் ரெடி ஆகிடுச்சி. இது வந்து யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது நீங்கள் ரவையில் செஞ்சீங்கன்னு சொல்லி. நாம் நார்மலாக இன்ஸ்டன்ட் மாவு, அதுக்கப்புறமா மில்க் பவுடர், மைதா மாவு இதில் செய்கிறத விட இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே செஞ்சு பாருங்கள். ரவையில் செஞ்சிங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க நீங்கள் சொல்கிற வரைக்கும். நல்லா செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா என் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.
It helps the speaker lead his audience into the scene he describes by creating an imaginary picture. Usually it's something that moves.